எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் சந்தோஷம் மற்றும் துக்கத்தை அனுபவித்து விடுங்கள். பாருங்களேன், நம்ம பொதுவாக எப்படி இருக்கோம்னா, ஒரு சந்தோஷமான நிகழ்வு வருதுன்னு வச்சுக்கலேன், பயங்கரமா ரசிச்சு சந்தோஷமா கொண்டாடுறோம் அப்படின்னு கிடையாது. துக்கம் பெருசா வருது அப்படின்னு நினைச்சு ரொம்ப உட்காந்து அழுதுட்டு இருக்கிறதும் கிடையாது. ரெண்டுமே வந்து என்ன சொல்ல, மேலோட்டமா பார்த்துட்டு போய்டுறோம். ஆனால் ஆக்சுவலாக எப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னா, ரெண்டையும் ஃபுல்லாக உள் வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு பலன் இருக்கு. அது என்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு புரியறதுக்காக சொல்ல போகிறாங்க. என் குழந்தை வந்து வேலம்மாள்னு ஒரு ஸ்கூலில் படிக்கிறாங்க. அங்கே எப்படின்னா, என் குழந்தை நல்லா படிப்பா. சென்டம் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சப்ஜெக்டில், நம்ம என்ன நினைக்கிறோம், ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்னு நினைக்கிறோம். அவங்க ஸ்கூலில் அவருக்கு என்ன படிக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு செக்ஷன் இருக்குது. அதாவது டுவெல்த் ஸ்டாண்டர்ட்லேயே ஒரு இருபது இருபத்தஞ்சு செக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் இந்த ஒரு குறிப்பிட்ட மேக்ஸில் ஏதோ சென்டம், ஃபிசிக்ஸில் சென்டம், ஏதோ ஒரு சப்ஜெக்ட் சென்டம்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக அந்த ஸ்கூல் சந்தோஷம் பண்ணுவாங்க. அந்த ஸ்கூல் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தா, இவங்களுக்கு ஒரு கமிட்டி மாதிரி இருக்கும். அந்த கமிட்டிக்கு இந்த ஆன்சர் பேப்பர் போகும். அவங்க அதில் செக் பண்ணி செக் பண்ணி பண்ணி எப்படியாவது அரை மார்க் குறைக்க முடியுமா, கால் மார்க் குறைக்க முடியுமான்னு நினச்சி குறைச்சி அனுப்பிச்சிருவாங்க. இதுக்கு நம்ம போய் ஒரு கேள்வி கேட்டோம்னா அவங்க பதில் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, குழந்தைக்கு வந்து அகங்காரம் வந்துடும், ஈகோ வந்துடும். இங்கே ஸ்கூல் டெஸ்ட்லலாம் சென்டம் வாங்குறதுல ஒன்றுமே கிடையாது, பப்ளிக் எக்ஸாமில் எடுக்கணும், அதுக்கு தான் நான் ஊக்க உற்சாகம். ஆக்சுவலி இதில் என்ன ஊக்க உற்சாகம்னு எனக்கு தெரியல. ஏன்னா குழந்தைங்களோட ஆன்சர் பேப்பர் வரலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ சொல்லுவா இது வந்து மேல் இடத்துக்கு போயிருக்கு அப்படின்னா என்ன, சென்டம் வாங்கியிருக்கிற அங்கே மேலே போயிட்டு தொண்ணூத்தொம்பதா ஆக்கி கொடுப்பாங்க. அப்படிதான் ஸ்கூலில் இருக்க எல்லா மாணவர்களுடைய புரிதலும் அப்படிதான் இருக்கு. இந்த நூறை தொண்ணூத்தொம்பது ஆக்கிறதுக்கு அவங்க கொடுக்குற விளக்கங்கள்லாம் ரொம்ப குழந்தைத்தனமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் மேக்ஸ் எக்ஸாமாக இருக்கும். அதில் வந்து ருப்பீஸ் ஃபிஃப்டி அதான் ஆன்சர்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எப்படி எழுதுவோம், ஆர்எஸ் ஃபிஃப்டின் போட்டிருப்போமா. இவங்க அந்த ருப்பீஸ் வந்து ஆர்யூபிஎஸ் ஸ்பெல்லிங்கோட எழுதணும் அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் ஒரு காரணமானு தெரில. மேக்ஸில் இங்கிலீஷை பார்ப்பாங்க, இங்கிலீஷில் மேக்ஸை பார்ப்பாங்க. கேட்டால் எங்களுக்கும் தெரியும் சார், இதில் வந்து குழந்தைத்தனமாக இருக்குன்னு தெரியும் சார், அதனால இருந்தாலும் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். ஆக்சுவலாக இவங்க என்ன பண்ணியிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைங்களை சந்தோஷப்படுத்தியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சென்டம் எடுத்திருக்காங்க அப்படின்னா இனியும் நல்லா படிக்கிற ஊக்க உற்சாகம் குழந்தைங்க வருமா வராதா? சரி, கிளாஸில் ஃபஸ்ட்டாக இருக்குன்னு இருந்துட்டு போட்டோம், நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்கான்றதால இவங்க கிளாஸ் டீச்சர் நூற்றுக்கு நூறு போடுறாங்க, ஆனால் மேலே போய் அதை குறைச்சி கொண்டு வந்துடுறாங்க. இது என்ன ஸ்ட்ராட்டஜினே புரிய மாட்டோம்.
அதே மாதிரி இப்போ குழந்தை சென்டம் எடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களும் வந்து வெளியே பெருமையாக சொல்லிப்பாங்க, என் பொண்ணு வந்து நல்லா படிக்குது, என் பையன் நல்லா படிக்கிறான் அப்படின்னு பயங்கர பில்டப் வெளியெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் குழந்தைகிட்ட என்ன சொல்லுவாங்க, ஆ இதுலலாம் மார்க் எடுத்து என்ன யூஸு, பப்ளிக்ல எடுக்கிறியா அதான். அப்போ என்னன்னா அந்த குழந்தைக்கு வந்து ரொம்ப நல்ல மார்க் எடுத்தாலும் சரி, சென்டமே எடுத்தாலும் ஸ்கூல்லையும் இப்படி தான் இருக்குது, வீட்டில் இருக்கவங்களும் இப்படி தான் இருக்காங்க, அப்போ நல்லா படிச்சு என்ன யூஸு, யாரும் ஊக்கம் உற்சாகம் கொடுக்க மாட்டாங்களே, அந்த எண்ணம் குழந்தைக்கு வந்துடுது. நான் என்ன சொல்கிறேன், அந்த சந்தோஷம் நிகழ் நிகழ்வை கொண்டாடுங்கன்றேன், கொண்டாடுங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு என்ன ஆகிடக்கூடாதுன்னா அது ஒரு அகங்காரமாக வராமல் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். நம்ம என்ன சொல்லியே புரிய வைக்கணும், நீ சாதிச்சிருக்க, அதுக்காக நான் உனக்கு இதெல்லாம் வாங்கி தரேன், ஆனால் இதுதான் ஃபைனல்னு ஒன்றும் கிடையாது. இந்த சந்தோஷத்தை நம்ம கொண்டாடுறோம், அவ்வளோதான். இனியும் நீ அடுத்த எக்ஸாம்பிள் எடுக்கணும், அதுதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கணுமே தவிர அந்த சந்தோஷமான நிகழ்வை கொண்டாடாமல் இருந்துடக்கூடாது. ஆக்சுவலாக நம்ம வாழ்க்கையில எல்லாமே சின்ன சின்ன வெற்றி தான் வச்சுக்கோங்களேன். அந்த சின்ன சின்ன வெற்றியும் கொண்டாடிட்டு போயிட்டே இருக்கணும்ன்ற நான். பெருசாக கொண்டாடணும் இல்லை, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு. குழந்தைங்க, நான் வந்து சின்ன வயசுல அவங்க எல்கேஜி யூகேஜிலாம் படிக்கும்போது கிண்டர் ஜாயின்னு ஒரு மிட்டாய் வாங்கி கொடுப்பேன். ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு அது வாங்கி கொடுக்குறோம்ல, அந்த குழந்தைக்கு வந்து நான் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தேன், எங்கள் அப்பா கிண்டர் ஜாய் வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருந்தது. இப்போ என்ன அது கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வேற ஏதாவது கேட்பாங்க, ட்ரெஸ்ஸு கேட்பாங்க, அது மாதிரி என்ன கேட்குறாங்களோ அது நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்கோம். சந்தோஷத்தை கொண்டாடணும். அடுத்தது துக்கம். இப்போ துக்கம் யாராவது கொண்டாடுவாங்களா, என்ன கேள்வி இது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ அதுக்கு புரியுற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல பாருங்களேன். இப்போ எனக்கு உங்களுக்கு தெரியும், நான் எட்டு வருஷமாக யூடியூப் ஸ்பேஸில் இருக்கேன், பதினஞ்சு வருஷமாக ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இந்த எட்டு வருஷமும் என்னோட வீடியோ டெய்லி வருது. நான் வந்து ஒரு சகோதரியை, அதாவது ஒருத்தவங்க பார்க்க போனேன். அவங்க வந்து ஒரு டாக்டர். அவங்க அவங்க என்னை பார்த்து கேட்ட ஒரே கேள்வி என்னென்னா, ஆனால் அவங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகாதா, ஃபீவர் வராதா இப்படிலாம் கேட்டாங்க. நான் கேட்டேன், ஏன் இப்படிலாம் ஏன் கேட்குறீங்க, எனக்கு அந்த மாதிரி சிந்தனையே வந்தது இல்லை. இல்லை, முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் வீடியோ போடுறீங்க, எட்டு வருஷமாக போட்டுட்டு இருக்கீங்க, இனியும் போட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து அந்த உடல்நிலை சரியில்லை நினச்சா அந்த மாதிரி ஆங்கிள் நான் யோசிக்கிறதே கிடையாது. நான் எப்பவுமே நல்லா இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் அதை போட முடிஞ்சது சந்தோஷம். ஓகே, இதில் துக்கம் என்ன? எனக்கு ஃபீவராக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இன்னைக்கு ஈவினிங் ஃபீவர் வந்துடும், நாளைக்கு கிளம்புற டெம்பரேச்சர் நூறு நூற்றி ரெண்டு ஆகிடும், ரெண்டு நாள் படுத்த படுக்கையாக இருப்போம், அதுக்கப்புறம் சரியாகும் அப்படின்னு எனக்கு தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கே தோணும். ஒரு மத்தியானம் நாலு மணிக்கே நான் என்ன பண்ணுறேன்னா, ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் போலயே குரோசின்னு ஒரு ஆன்டிபயோட்டிக் எல்லாம் நானே போட்டுருவேன், யாரும் கேட்காமே போட்டுருவேன். அதாவது எனக்கு அது ஃபீவரே வராது.
அதுக்கு முன்னாடி நான் காப்பாற்றி கொண்டு வந்துடுவேன், எழுந்து வந்துடுவேன், நான் நார்மலாகவே ஆகிடுவேன். அதாவது ரியலாக ஃபீவர் வந்து படுக்கிறது நான் படுத்ததே கிடையாது. ஆனால் அந்த சூழ்நிலைகள்லாம் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி மருந்தெல்லாம் சாப்பிட்டு நான் வந்து என்னை ரெக்கவர் பண்ணிவிடுவேன். ஆக்சுவலாக இது என்ன சொல்கிறாங்கன்னா, இது கரெக்ட் மெத்தடு கிடையாது அப்படின்றாங்க. உண்மைதான், கரெக்ட் மெத்தட் கிடையாது. அந்த ஆன்டிபயோட்டிக்லாம் நீங்கள் வந்து எடுத்ததுக்கெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் குரோசின் சாப்பிட்டு ரெண்டு நாள் ட்ரை பண்ணி பார்க்கணும். அந்த ரெண்டு நாளும் உங்களுக்கு அது கட்டுப்படி ஆகாத பட்சத்தில் நீங்கள் ஆன்டிபயோட்டிக் சாப்பிடணும். இதெல்லாம் வந்து டாக்டர் சொல்லி தான் பண்ணணும். நான் என் உடலுக்கு வந்து டெய்லி நான் வந்து ஆக்டிவாக இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக டெய்லி என் வீடியோ போடணும். இதே எனக்கு பழகிடுச்சு. எனக்கு என் உடல் இப்படி தான் இருக்கும்னு எனக்கு தெரியும். இந்த டைம் ஆனால் ஃபீவர் வரும்னு தெரியும். அதாவது எனக்கு டெய்லியெலாம் ஃபீவர் வராது, அது மாதிரி ரொம்ப சீக்கிரமாக ஃபீவர் வராது. எப்பா அபூர்வமாக வந்தால் அது வரப்போகுதுன்றது எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். அதுக்கு முன்னாடியே டேப்லெட் சாப்பிட்டு முன்னாடியே எல்லாத்துக்கும் தயாராகிடுவேன். ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபீவர் வருதுன்னா வரட்டும்னு விடணுன்றாங்க. நம்ம உடம்புல டபிள்யூபிசின்னு ஒன்று இருக்குது, ஒயிட் பிளட் கார்பசல்ஸ், அதுதான் உடலோட போர் வீரர். அது வந்து எதிர்ப்பு சக்தியெல்லாம் கொடுத்து வரக்கூடிய நோயை வந்து எதிர்க்கும். அது ஜெயிக்க விடுறதுக்கெல்லாம் நம்ம டைம் கொடுக்கணும். ஆனால் நம்ம அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி வாழ்க்கையில் வந்து சில ஃபினான்ஷியலாக ஒரு டவுன் விழுந்துருந்துச்சுக்கலாம். ஒரு ஒரு எக்ஸாம்பிள் தான் பேசணும். ஒரு ஐயாயிரம் ரூபா கடன் வருது, வாழ்க்கையிலே முதல் முறையாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணுறோம்னா, சொந்த பந்தங்கள் எல்லாம் ஐயோ அவன் கஷ்டப்படுறானேன்னு சொல்லி எல்லாரும் அதுக்கு ஐநூறு ஆயிரம் போட்டு அவன் காப்பாற்றி விட்டுறான். அவன் ஐநூறு ஐயாயிரம் ரூபாயில் அந்த ஒரு பாடம் கற்றுக்க வேண்டிய விஷயத்த நம்ம என்ன பண்ணுறோம்னா, எல்லாரும் சேர்ந்து அவனை காப்பாற்றிட்டோம். அவனுக்கு அந்த பாடம் கற்றுக்கல. வாழ்க்கை விடவே விடாது. அது வந்து அடுத்த வாட்டி ஒரு பத்தாயிரம் ரூபான்னு பிரச்சனை வந்து நிற்கும். அன்னைக்கு வந்து அவன் எப்படியோ தடவி தடவி ஏதோ பண்ணுவான், நம்ம கூட இந்த ஹெல்ப் பண்ணி காப்பாற்றிட்டே இருக்கும். இது எங்கே போய் நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் இது ஒரு ஒரு லட்சம் பத்து லட்சம்ன்ற பிரச்சனை போய் நிற்கும். அன்னைக்கு நீங்கள் நான் கூட காப்பாற்ற முடியாது, அவன் தனியாக மாட்டிப்பான். இவன் ஐயாயிரத்துல மாட்டும் போதே நம்ம தனியாக விட்டுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் அடிபட்டு அடிபட்டு அடிபட்டுனா பெரிய ப்ராப்ளம் கிடையாது, அவனே எப்படியாவது மீண்டு வந்திருப்பான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனையில போகவே கூடாதுன்னு நினைச்சு அவன் அன்னைக்கே ஒரு பாடம் கற்றுப்பான். இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம்னா, நம்ம எல்லாம் சேர்ந்து அவனை காப்பாற்றி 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 ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பத்து லட்சம்னு ஒரு பிரச்சனையில கொண்டு போய் அவனை மாட்டை விட்டுட்டு அன்னைக்கு நம்மளால முடியல சாமின்னு வெளியே வந்துட வேண்டியது. அவன் வந்து டோட்டலாக மாட்டிக்க வேண்டியது. அதுக்கப்புறம் பல வருஷங்கள் அதில் அதில் போராடி கீராடி நொந்து நூலாகி அதுக்கப்புறம் அவன் எழுந்து வரான். இதனால தான் சொல்கிறோம், இந்த சந்தோஷம் துக்கம் அந்த ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி தெரியணும். சந்தோஷத்தையும் கொண்டாடணும். ஆனால் கண்டிஷன் என்னன்னா, நமக்கு தலகணம் வரக்கூடாது, வரவே கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், அவ்யக்தவாணி சாகாரவாணி எல்லாம் நம்மளுடைய வெப்சைட்டில் போட்டிருக்கோம். இருபத்தொம்போது லாங்குவேஜில் போட்டிருக்கோம். வாணி கணக்கில் ஒரு லட்சத்துக்கு மேலே போட்டிருக்கோம்.
ஆனால் நமக்கு வந்து அகங்காரம்லாம் வரல. ஏன் அகங்காரம் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மலாம் எனக்கெல்லாம் ஆர்எஸ்எஸ் பேக்கிங் இருக்குது. ஆர்எஸ்எஸ்லேருந்து இதெல்லாம் இதோட பெரிய பெரிய சாதனை பண்ணவங்களாம் அடக்கி வாசிக்கிறாங்க. நம்ம என்ன பெருசாக பண்ணிட்டோம்? இதில் ஒர்க்கே வேற ஒரு ஆத்மா தான் பண்ணேன். நான் சும்மா வெப்சைட்டில் போட்டு விட்டது மட்டும் தான் நான் பண்ணேன். ஒர்க்கெல்லாம் வேற ஒருத்தர் பண்ணேன். கிரெடிட் மட்டும் பிரேமானந்த நாராயணன் பேரில் வந்து நிற்குது. அது எனக்கு தெரியும், புரிஞ்சுதான் இருக்கேன். ரெண்டாவது, நான் சேவை பண்ணுறேன்னு ஒரு அகங்காரம் எனக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கிடைக்கிற சேவை அதுக்கப்புறம் நின்றும். இறைவன் கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா வாணி ஜிஸ்ட்டுன்னு ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். அதாவது வாணியோட சுருக்கமான ஒரு சகோதரி வந்து ஆறு வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க, மூணு லாங்குவேஜில். அதை எடுத்து நம்ம போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். அதில் எனக்கு வந்து ஒரு இமெயில் ஐடி வச்சுக்கிட்டு அஞ்சு ஃபைல் மட்டும் தான் பண்ண முடியும். ஒரு நாளுக்கு நான் நாலு இமெயில் ஐடி வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இருபது இது பண்ணுறேன். அதாவது இருபது மாதத்துக்கு நான் பண்ணுறேன். இந்த ஸ்பீடில் பண்ணால் ஒரு வாரம் பத்து நாள் பதினஞ்சு நாள் இந்த ஆறு வருஷத்துக்குள்ள ஃபைவ் ஒர்க்கு பண்ண முடியும். ஸோ பண்ணுற சேவை இப்படி தான் பண்ணுறோம். இருபது மாதத்துக்கான கண்டென்ட், இருபது மாதம் ஒரு மாதத்துக்கு முப்பது நாள் கணக்கு வச்சிங்கன்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ பண்ணிட்டு தான் இருக்கும். ஆனால் இது வந்து யாருக்கு வந்து தான் பண்ணுற சேவையில் இந்த அகங்காரம்லாம் வரலையோ அவங்களுக்கு தான் இறைவன் வாய்ப்பே தராரு. இதெல்லாம் தாண்டிட்டோம். ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, ராஜயோகம் பதினஞ்சு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறோம். இதனால எதுக்கு நம்ம ஆசைப்பட்டுக்கலாம், எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கலாம் நமக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த பக்குவம் இங்கே இருக்குன்னா இருந்ததுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. சேவை தேடி வந்துகிட்டே இருக்கும், இறைவன் கொடுத்துக்கிட்டே இருப்பார், நம்மளும் பண்ணிகிட்டே இருக்கலாம், ரொம்ப சந்தோஷமாக பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம். சரியா? ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு உள்ள மெசேஜ் இதுதான். சந்தோஷத்தையும் கொண்டாடுங்க, துக்கத்தையும் நல்லா உள்வாங்கிக்கோங்க. இந்த துக்கத்தை உள்வாங்கிறதோட ஐடியா என்னன்னா, பரமாத்மா வாணியில சொல்றாரு, உங்களுக்கு மாயை வர்றது வந்து உங்களை கஷ்டப்படுறது கிடையாது, உங்களோட ஸ்டாண்டர்டை இம்ப்ரூவ் பண்றதுக்கு அப்படின்னு. இந்த கண்ணோட்டத்தில் அது யூஸ் ஆகும். இப்போ ஃபீவர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் ஃபீவர் வந்துச்சுன்னு கண்டுபிடிப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபீவர் வராத மாதிரி நீங்கள் உங்களுடைய நடவடிக்கையெல்லாம் மாற்றிப்பீங்க. கரெக்டாக? அது நல்லது தானே? இப்படி தான் பார்க்கணும். ஃபினான்ஷியலில் ஒரு ப்ராப்ளம்னா ஐயாயிரத்தில் ஒரு பிரச்சனை வந்ததுன்னா ஐயாயிரத்தில் ஒரு பிரச்சனை வரும், பாடம் கற்றுட்டோமா, அது நல்ல விஷயம் தானே. அது அஞ்சு லட்சமோ அஞ்சு கோடியில் போய் நின்றுதுன்னா என்ன பண்ண முடியும்? ஸோ எல்லாமே நல்லதுக்கு தான். ஸோ சந்தோஷத்தையும் கொண்டாடுங்க, துக்கத்தையும் அனுபவிச்சிருங்க. அது வந்து உங்களுக்கு அடுத்த வாழ்க்கைக்கு உங்களுக்கு நல்ல அனுபவமாக இருக்கும். ஓகே, இப்போது ஜியோ பாலிட்டிக்ஸில் இது ஏன் நான் சொல்லிகிட்டே இருக்கேன்னா, இது வந்து ராஜயோகிகள் சீரியஸாக யோகா பண்ணுன்றதுக்காக சொல்கிறேன். ஓகேவா? நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரஷ்யா ஐசிபிஎம், ஐசிபிஎம்னா இன்டர் கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல், கண்டம் விட்டு கண்டம் தாவர ஆயுதங்களை யுக்ரைன் மேலே யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஏன் இவங்க யூஸ் பண்ணாங்கன்னா, யுக்ரைன் முதல் முறை ரஷ்யாக்குள்ளே வந்து ஆயுதங்களை மிசைல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆறு ட்ரை பண்ணியிருக்காங்க, அதில் அஞ்சு தடுத்துட்டாங்க, ஒன்றே ஒன்று போய் அதையும் தடுத்துருக்காங்க. ஆனால் அது வந்து வெடிச்சு கீழே விழுந்திருக்கு. அதுவே ரஷ்யா சீரியஸாக எடுத்திருக்காங்க.
ரஷ்யா இப்போ நியூக்ளியர் அவனோட இதெல்லாம் ஃபார்முலாலாம் மாற்றிட்டான். என்ன சொல்லிட்டான்னா, அடிக்கிறதுனோ இவங்க தான் அடிக்கிறாங்க, யுக்ரைன் தான் அடிக்கிறாங்க. அந்த விமானம், அந்த போர்க்கருவி இருக்குல்ல, அந்த மிசைல் வந்து யார் கொடுக்குறா? அமெரிக்கா கொடுக்குறாங்க, ஜெர்மனி கொடுக்குது, பிரான்ஸ் கொடுக்குறாங்க, இப்படிலாம் கொடுக்குறாங்க இல்லையா? யாரோட தயாரிப்பாக இருக்கோ அந்த நாடு மேலே நியூக்ளியர் இது போடுவேன், அந்த மாதிரி மாற்றி வச்சிருக்கான். ரெண்டாவது வந்து நேற்று புட்டின் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிறிஸ்மஸ் அன்னைக்குள்ள, இந்த வருஷம் கிறிஸ்மஸுக்குள்ள என்ன வேணால் நடக்கலாம் அப்படின்னு ஒரு பயப்படுத்தி வச்சிருக்கிறார். ஸோ உலகம் அந்த டைரக்ஷன் பார்த்து போயிட்டு இருக்கு, விநாசத்தோடைய உச்சக்கட்டத்துக்கு நோக்கி போயிட்டு இருக்கு. ஆனால் ராஜயோகிகள் எப்படி இருக்கும்? நம்ம நினைவு அதிகப்படுத்தியிருக்கோமா இல்லையா? இதெல்லாம் நம்ம செக் பண்ணணும். நம்ம புருஷார்த்தம் நல்லா பண்ணுறோமா? இதெல்லாம் யோசிச்சா நல்லது. நம்ம வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுக்குன்னு காத்துன்னு உட்காந்துன்னு இருந்துன்னு இங்கே கோட்டை விட்டுட்டு இருக்கிறதுல லாஜிக் கிடையாது. சரியா? சீரியஸாக பண்ண ஆரம்பிக்கணுன்றதுக்கு இது ஒரு மெசேஜ், ஒரு சூச்சனா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டா நல்லது. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.